ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்னைக்கு அபிராமி தாயாருக்கு சிறப்பான நாளுங்க. ஆமாங்க, அபிராமி பட்டர் அவர் வந்து முழு மனதோடு அபிராமி தாயாரை வழிபட்டுன்னு வந்தாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் வந்திருந்தார். அந்த அரசரை வந்து அவர் கவனிக்கலை. அதனால் அவர் என்ன ஆயிடுச்சுன்னா அரசர் கோவமாயிட்டாருங்க. அதனால் அபிராமி பட்டர் அழைச்சி அவர் ஏன் என்னை மதிக்கலை, எதனால் மதிக்கலைன்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ நான் கேட்குற கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டார். என்ன கேளுங்கன்னா, இன்றைக்கி என்ன நாள்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. அவர் அமாவாசையை பௌர்ணமின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அவர் தவறுதலாக சொன்னதுனால மனம் உருகி வந்து தாயாரிடம் இங்கே அழுதாருங்க. அழுது புலம்புனார். ஆனால் அந்த தாயார் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை நாளையே பௌர்ணமி நாளாக மாற்றிட்டாங்கங்க. தனது காதில் இருந்த வளையத்தை தூக்கி போட்டு பௌர்ணமியாக மாற்றி கொடுத்த நாள் தாங்க இந்த தை அமாவாசை. அப்படிப்பட்ட நாளில் நாம் வந்து திருக்கடையூர் அபிராமி அம்மனுடைய படம் இருந்தாலும் வழிபடுறது நல்லதுங்க. அபிராமியை நாம் மனசார வழிபட்டாலும் நல்ல அருள் கிட்டுங்க. எங்ககிட்ட அந்த தாயாருடைய படம் இருக்குங்க. திருக்கடையூரில் வாங்கின படம் தான் இது. அந்த தாயாருடைய உருவங்க. அவங்கள வச்சு தாங்க நாங்கள் வழிபட்டோம். அபிராமி பட்டரும் அபிராமி அந்தாதி பாடி தாங்க அவருடைய சூழ்நிலை மாற்றினார். அதனால தான் சொல்கிறாங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் அபிராமி தாயே போற்றி போற்றி.